செக்ரட்டரி கொடுப்பார், அதை வச்சு பண்ணுங்க. அதே போல் எங்களுடைய முக்கிய கடமை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய உங்களுடைய போர்டு மீட்டிங்கில் உங்கள் அக்கௌண்ட்ஸை கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். அதே மாதிரி சப்ஸ்கிரிப்ஷன் சந்தா தொகை நம்ம என்னைக்குள்ள கட்டணும்? முதல் ஆஃப் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ள கட்டணும். அதுவும் உங்கள் கடமை தான் வந்து. ஏன்னா நீங்கள் வந்து சந்தா தொகை கட்டினாதான் பன்னாட்டு அரிமா சங்கத்தினுடைய சந்தா தொகையாக இருக்கட்டும், இல்லை மாவட்டத்தினுடைய சந்தா தொகை அனைத்துமே கட்டணும். ஆனால் ஒரு செய்தி கேள்விப்பட்டேன், நீங்கள் வந்து ஒரு 2 லட்ச ரூபா அந்த உங்கள் டியூஸை கட்டினதா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஒரு 50,000 ரூபா வந்து உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் டியூஸ் வரை கொடுக்க போறேன். நாங்கள் பாதி வேலைகள் பண்ணியிருந்தா கூட ஒரு முழுமையாக அனைவருடையும் வசூல் பண்ணி அதை வந்து நீங்கள் ஒரு அந்த தொகையை நம்ம கட்டணும். சேவை திட்டங்களுக்கு என்னங்கிறது பண்ணணும். ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த 24 லட்ச ரூபான்னு சொன்னீங்கன்னா நீங்கள் சர்வீஸ் டேக்ஸ் வந்துடும். நீங்கள் நம்ம பன்னாட்டு அரிமா சங்கம் கிட்டத்தட்ட 150 கோடி ரூபா நம்ம டேக்ஸ் கட்டியிருக்கோம். அதனால வந்து உங்கள் சங்கம் வந்து ஒரு பேன் கார்டு எடுத்துக்கோங்க, பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிங்க. ஆமாம், bank account, PAN card, bank account 20 லட்ச ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா சிக்கலாயிரும். அதுக்குள்ளே நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்ஸை காமிங்க. அதை பண்ணுவீங்களா? ரைட் சார், நன்றி, வணக்கம். இந்த ஆண்டு உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
For your information governor, கிட்டத்தட்ட மோர் தென் 60 மெம்பர்ஸ் தான் கலெக்ட் பண்ணிட்டாங்க. டியூஷனை கட்டணம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாதனால இன்னைக்கு அந்த டிடி உங்களுக்கு கொடுக்க முடியல.
ஆமாம் சார், ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் தமிழ்நாடு பூரம் சந்திக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, எங்களுக்கு வந்து இந்த மாவட்டம் பிரித்த பிறகு எங்களால் பேன் கார்டு வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனால
முந்தியெல்லாம் வந்து ஒரு எங்களுக்கு மாவட்டத்துக்கு பேன் கார்டு வாங்குறது ஈஸியாக இருந்தது. பேன் கார்டு வாங்குறது கஷ்டமாக இருக்குது. பேங்க் அக்கௌண்ட் வந்து நிறைய டிஸ்ட்ரிக்டில், நீங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 14 டிஸ்ட்ரிக்டில் நிறைய பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியல. அதனால நிறைய எல்லா சங்கங்களுமே, நீங்கள் இருக்கக்கூடிய அனைத்து சங்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு எடுத்து பேங்க் அக்கௌண்ட்டை ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வருகின்ற நாட்களில் பேங்க் அக்கௌண்ட் ஆப்ரேட் பண்ண முடியாது. நிறைய சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்களே. அதனால அதையும் இந்த ஆண்டு ஒரு சரி பண்ண வேண்டும் என்பது உங்க ஆசை.
Secretary elect lion engineer R Saravanan.